மொத்தமாக எல்லா நல்ல அமல்கள் செய்தவர்களிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு ஒட்டுமொத்தமான இணக்கமான ஒரு தன்மையை குறிப்பிடுகின்றான். அதுதான் இரையச்சம் என்பது. இரையச்சம் உடையவர்களை சொர்க்கத்திற்கு கூட்டம் கூட்டமாக அழைத்து வரப்படும். காரணம் என்ன? எந்த நல்ல அமல்களாக இருந்தாலும் சரி, தொழுகையாயினும் சரி, நோன்பாயினும் சரி, ஜகாத், தர்மம், இன்னும் எந்த நல்ல அமல்களாக இருந்தாலும் சரி, தக்வா இல்லை என்றால் அது நல்ல அமலாக இருக்காது. தக்வா இல்லாதவர்கள் நல்ல அமல்களை செய்ய மாட்டார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல அமல்கள் செய்த எல்லா தரப்பு மக்களிடத்திலும் இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த ஒரு தன்மையான இரையச்சம் என்பதை குறிப்பிட்டு சொல்கின்றான். இரையச்சம் உடையவர்கள் மறுமையிலே சொர்க்கத்திற்கு அழைத்து வரப்படுவார்கள் கூட்டம் கூட்டமாக. அழைத்து வரும்போது அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திற்கு அருகிலே கொண்டு வந்தவுடன் அங்கே அவர்கள் நிறுத்தப்படுவார்கள். சொர்க்கத்திற்கு அருகிலே நிறுத்தப்பட்டு வஃபுத்திஹத் அபுவாபுஹா, அதற்கு பிறகு அவர்களுக்காக சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படும். வகால லஹும் ஹஸனத்துஹா, அந்த சொர்க்கத்துடைய காவலாளிகள் மலக்குகள் சொல்வார்கள், சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது இறைவனுடைய ஈடேற்றம் உண்டாகட்டும், அமைதி உண்டாகட்டும், நற்பாக்கியங்கள் உண்டாகட்டும். திப்தும், நீங்கள் நல்லோர்கள், உங்களுடைய உள்ளங்கள் நல்ல உள்ளங்கள், நீங்கள் சுத்தமானவர்கள். ஃபத்ஹுலூஹா காலிதீன், அந்த சொர்க்கத்திலே நீங்கள் நிரந்தரமாக நுழைந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அக்பர். இப்படி நற்செய்தி சொல்லப்பட்டு அவர்கள் சொர்க்கத்திற்குள் அழைக்கப்படுவார்.